ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் முப்பத்தி இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இது ஒரு சிறப்பான பாசுரம். ராமானுஜர் திருவடிகளை வந்து அடையக்கூடிய அடியார்களுக்கு எத்தகைய அனுகிரகம் எல்லாம் கிடைக்கும். நாம பெருமாளை சேர்ந்தால் பொதுவா இந்த பாசுரம் சொல்லுவோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்துன்னு பெருமாளை சொல்லி வாழ்த்தணும்னா அந்த பாட்டை சொல்றோம். அல்லது திருவாய்மொழியில நம்மாழ்வார் பாசுரம், நல்ல கோட்பாட்டு உலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக்கமல கண்ணனை அந்தன் குருகூர் சடகோப்பன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் எவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டீர் மக்களே என்று சொல்கிறோம். அதுபோல ராமானுஜர் பெயரை சொல்லி வாழ்த்த வேண்டும் என்றால், ராமானுஜ தாசர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகிரகத்தின் பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் ராமானுஜ நூற்றந்தாதியின் இந்த பாசுரம் முப்பத்தி இரண்டாவது பாசுரத்தை சொல்ல வேண்டும். ரொம்ப மங்களகரமான பாசுரம். வாருங்கள், பாசுரத்தை அனுபவித்து மங்களகரமான இந்த பாசுரத்தை சேவிப்போம். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செறுகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்து எடுத்து அளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே. பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செறுகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே. யாரெல்லாம் ராமானுஜரை வந்து பணிகிறார்களோ அவளுக்கு ஆறு அனுகிரகம் கிடைக்குமா. ராமானுஜர் முதல்ல தன் திருவடிக்கு ஒருத்தர் வந்துட்டார்னா அவருக்கு ஆறு விஷயத்தை கொடுத்துருவாராம். என்னென்ன ஆறு? ஒன்று பொருந்திய தேசு, ரெண்டு பொறை, மூணு திரள், நாலு புகழ், அஞ்சு நல்ல திருந்திய ஞானம், ஆறு செல்வம். ஒன்னொன்னா என்னன்னு பாத்துருவோமா? முதல் விஷயம் பொருந்திய தேசு. தேசு அப்படின்னா தேஜஸ்ன்னு அர்த்தம். பொருந்தியனா பொருத்தமானன்னு அர்த்தம். ஒரு பக்தன் பகவான் விஷயமாக ஞானம் கொண்டவன், அந்த பக்தனுக்கு ஞான ஞானி ஞானம் மிக்கவனுக்கு, ஒரு திருமால் அடியவராகிய வைணவனுக்கு எந்த தேஜஸ் பொருத்தமா இருக்குமோ அந்த பொருந்திய தேசும் அந்த பொருத்தமான தேஜஸ் கொடுத்துருவாராம். அந்த தேஜஸ்ங்கிறது எப்படிப்பட்ட தேஜஸ்னா, எதிர்த்து யாராவது ஒருத்தர் வாதம் பண்ணணும்னு வந்தா நம்ம பொலிவை பார்த்தாலே வாதத்துல வா தோத்துருவாளாம். இதை ராமானுஜருடைய வரலாற்றிலேயே பார்க்கிறோம். யக்ஞமூர்த்தி என்ற பண்டிதரை எதிர்த்து பதினெட்டு நாள் வாதம் பண்றார் ராமானுஜர். பதினேழாம் நாள் இரவு ராமானுஜர் வரதராஜ பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், பகவானே பதினேழு நாளா வாதம் போயிட்டே இருக்கு, என்ன இன்னும் வெற்றி தேடி தரமாட்டாயா என்று கேட்டார். அப்போ அவர் கனவிலே வரதராஜ பெருமாள் தோன்றி, உங்களுக்கு ஒரு நல்ல சிஷ்யரை தேடித்தரத்தான் பதினேழு நான்கு நாள்களாக நான் லீலை புரிந்தேன், விளையாடினேன், நாளை காலை சபைக்கு போங்கோ, வெற்றி உங்களுக்கு என்னார். அதன்படி ராமானுஜர் கம்பீரமாக பதினெட்டாம் நாள் காலை வாதத்துக்காக சபைக்கு எழுந்தருள்கிறார். யஜ்ஞமூர்த்தி பார்த்தார், ராமானுஜர் வர தோரணையும் தேஜஸையும் பார்த்துட்டு அடியேன் உங்களுக்கு கடைக்கோடி தொண்டன்னு சொல்லி திருவடியில விழுந்து ராமானுஜருக்கு சீடராகி அருளாள பெருமாள் எம்பெருமானார் என்ற ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியராகவே மாறினார் என்று அவருடைய வரலாற்றை பார்க்கிறோம். அப்போ அந்த தேஜஸ்ங்கிறது யார் வாதம் பண்ண வந்தாலும் அந்த தேஜஸ் என்ற அந்த பொலிவு, சில பேர் சொல்றோம் இல்லையா, முகத்துல பார்க்கும் போதே ஒரு தேஜஸா இருக்கார், கலையா இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா, அதுவே எதிரில் நிக்கிறவாளை வீழ்த்திடும், அவர்களை நம் வழிக்கு கொண்டு வந்துடும். நிறைய பேர் இன்னைக்கு சொல்றாங்க, நாம வந்து நம்முடைய சம்பிரதாயத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணா நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க, எங்களை கேள்வி கேட்கறாங்க, இது ஏன் இப்படி பண்ற, அது ஏன் இப்படி பண்றேன்னு சொல்றாங்க. ஒன்னும் இல்லை, நம்ம அனுஷ்டானத்தை நாம சரியா பண்ணிட்டு வந்தோம்னா, ராமானுஜர் திருவடிகளை வணங்கினா நம்ம முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும். அந்த தேஜஸ் அவளே பார்த்துட்டு, அப்பா இவர் ரொம்ப தேஜஸோட இருக்கார், இவர் வழியில நாம போவோம்னு அவளும் வந்துருவாளாம். அதுக்கு தான் பொருந்திய தேசுன்னு பேரு. அப்படிப்பட்ட அந்த பொருந்திய தேசு அதை கொடுக்கக்கூடியவர் ராமானுஜர். அதனால இது ஏன் அது ஏன்னு ஆராய்ச்சி பண்றதை விட எம்பெருமானார் நமக்கு காட்டிய வழி சரி என்று நம்பிக்கை வைத்து பயணித்தால் அது நமக்கு கொடுக்கக்கூடிய தேஜஸே மற்றவாளுக்கெல்லாம் பதிலாக இருக்கும். வார்த்தையில பதில் சொல்ல வேண்டாம், தேஜஸை கொண்டு பதில் சொல்லுவோம். பொருந்திய தேசும். ரெண்டு, பொறையும். பொறைனா பொறுமைன்னு அர்த்தம். இந்த இடத்துல எது பொறுமைனா, வாழ்க்கையில இன்பம் துன்பம் எது வந்தாலுமே ரெண்டையும் சமமாக பொறுத்து கொள்ளுதல். ஒரு இன்பம் வந்ததுங்கிறதுக்காக எக்ஸைட் ஆயிடாம, துன்பம் வந்ததுங்கிறதுக்காக டவுன் ஆகி விழுந்துடாம, ரெண்டையும் சமமாக பொறுத்து வாழ்கிறோமே, சமமாக பார்க்கிறோமே, அதற்குத்தான் பொறைன்னு பேரு. ராமானுஜதாசராக ஆகிவிட்டால் ஒரு இன்பம் வந்தால் அது ஆச்சாரியன் அனுகிரகம்னு நினைப்போம். துன்பம் வந்தால் நம்ம கர்மா கழியறது பாபம் கழியறதுன்னு அதுக்கும் சந்தோஷப்படுவோம். அப்போ ஒரே மனநிலை, எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளக்கூடிய பாங்கு பொறையும். மூணாவது திரளும். திரள்னா ஆற்றல்னு அர்த்தம். எதுக்கான ஆற்றல்னா எல்லா கைங்கரியங்களும் செய்யக்கூடிய ஆற்றல் வந்துருமா. ஏன்னா இது வரைக்கும் நாம என்ன சொல்லுவோம், திருவாராதனம் பூஜையா, அது எனக்கு செய்ய தெரியாதே, பாசுரங்கள் சொல்லணுமா, சொல்ல தெரியாதே, ஸ்லோகங்கள்லாம் சேவிக்கணுமா, அது தெரியாதே, அல்லது கோவில்ல வந்து ஒரு குறிப்பிட்ட கைங்கரியம் பண்ணணுமா, பண்ண தெரியாதே, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனா ராமானுஜர் திருவடிகளை பணிந்தால் திரள், எல்லாத்துக்கான ஆற்றல் பகவானுக்கு. இந்த இடத்துல பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானம் பண்றார், அகம் சர்வம் கரிஷ்யாமின்னு லக்ஷ்மணன் எப்படி எல்லா கைங்கரியமும் பண்ணானோ, ராமனுக்கு லக்ஷ்மணன் இதுதான் பண்ணுவேன் இது பண்ண மாட்டேன்னு சொல்லல.
படகோட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சு குடிசை கட்டுறது வரைக்கும் எல்லாம் பண்ணான். இளவரசன் எப்படி பார்க்கறதுன்னா கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆர்வம் இருந்தா போதும், ராமானுஜ தாசனானா போறோம், எல்லா தன்மையும் தானே வருமோ, அதான் திரளும். அப்ப அந்த ஆற்றல் எல்லாத்தையும் ராமானுஜர் கொடுத்துருவார். அப்ப நம்ம கைங்கரியம் பண்ணணுங்கிற விருப்பத்தை வளர்த்துட்டா போறோம், அதுக்கான சக்தியை ராமானுஜர் கொடுப்பார். இது மூணு. நாலு, புகழும். இந்த இடத்துல புகழ்னா ஆத்ம குணங்கள்னு அர்த்தம். இந்த இடத்துல ஃபேம்னு அர்த்தம் இல்லை. நான் ராமானுஜதாசன்னு தம்பட்டம் அடிப்பேன், புகழ் பெறுவேன், அந்த புகழ் இல்லை, அதுவும் தானா வரும், அது வேற. இந்த இடத்துல புகழ்ங்கிறதுக்கு ஃபேம், கீர்த்தின்னு அர்த்தம் இல்லை, அதுவும் ராமானுஜர் அடிப்பணிந்தா தானா வரும், அது வேற. ஆனா இந்த இடத்துல புகழ் என்பது எதை குறிக்கிறது என்றால் ஆத்ம குணங்கள். ஒரு சிஷ்யனுக்கு நற்பண்புகள் இருக்கணும் இல்லையா? பகவானுடைய பக்தன்னு சொல்லிக்கிறோம்னா சத்தியத்தை பேசணும், அறவழியில நடக்கணும், இது போன்ற விஷயங்கள், எல்லோரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும். இந்த குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கணும் இல்லையா? அந்த அடிப்படை குணங்கள், சத்தியத்தை பேசுவது, புலனடக்கத்தோடு வாழ்வது, நல்லொழுக்கத்தோடு இல்வாழ்க்கையிலே ஈடுபடுவது, இது போல எத்தனையோ விஷயங்கள், பிறருக்கு உதவி செய்வது, இன்னொருத்தன் கஷ்டத்தை பார்த்தா தனக்கே கஷ்டம் வந்தது போல் கருதி அவனுடைய துன்பத்தை போக்க முயல்வது, தானம் செய்வது, எத்தனையோ நல்ல விஷயம் இருக்கு இல்லையா? அந்த சர்வீஸ், இதெல்லாம் இதெல்லாம் ஆத்ம குணங்கள். ராமானுஜ தாசனாக ஒருத்தர் ஆனால் அவருடைய அந்த கருணையில ஒரு துளி நமக்கும் வராதா? அதனால இந்த ஆத்ம குணங்கள் நமக்கு வந்துடும். அதுதான் புகழ். நாலாவது விஷயம். அஞ்சு, நல்ல திருந்திய ஞானமும். ஞானம் அப்படின்னா அறிவு. அந்த அறிவுங்கிறது எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் பகவான் கொடுத்திருக்கான் இல்லையா? ஒன்பது வாசல் வைத்தே உடம்பென்னும் கோட்டையை கட்டி வைத்தான், அந்த கோட்டைக்கு விளக்காக அறிவென்னும் தீபத்தை ஏற்றி வைத்தான்ங்கிறார் கவிஞர். அப்போ பகவான் எல்லாருக்கும் ஞானம் கொடுத்திருக்கான், அது வெறும் ஞானம். ஆனா திருந்திய ஞானம், திருந்தியனா சிறப்பானன்னு அர்த்தம். திருந்திய ஞானம்னா ஏதோ எல்லாருக்கும் இருக்கிற சாமானிய ஞானத்தோடு நின்று விடாமல் பகவானை பற்றிய ஞானம், இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கே தொண்டன் என்ற ஞானம், அந்த பகவானை போய் அடைவதுதான் வாழ்க்கையின் லட்சியம்ங்கிற ஞானம், அது சிறந்த ஞானம், திருந்திய ஞானம். அந்த திருந்திய ஞானம்னு வெறும் திருந்திய ஞானமா சொல்லல, நல்லன்னு ஒரு வார்த்தை சேர்த்திருக்காரு, நல்ல திருந்திய ஞானம். அது என்ன நல்லன்னா, இதை நானா புத்தகம் பார்த்து படிக்காமல் நல்லனா ஆச்சாரியன் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அப்ப ஞானம்னா எல்லோருக்கும் இருக்கும் அறிவு, திருந்திய ஞானம்னா புத்தகத்தை படித்து வரும் பகவானை பற்றிய ஆன்மீக அறிவு, நல்ல திருந்திய ஞானம்னா விசேஷமா ஆச்சாரியன் மூலம் கேட்டு ஆச்சாரியன் திருவாயால் பெற்ற பகவானை பற்றிய ஞானம். அது ராமானுஜர் அருள் இருந்தால்தான் கிடைக்கும். ஒரு ஆச்சாரியன்ட்ட போய் நாம ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் பண்றோம்னா ராமானுஜருடைய அனுகிரகம் இல்லாமல் அது கிடைக்காது. அப்ப பகவத் ஞானத்தை ஆச்சாரியன் மூலம் அனுகிரகிக்கக்கூடியவர் ராமானுஜர். இது அஞ்சாவது அனுகிரகம். ஆறாவது செல்வமும். இது என்ன செல்வம்? உலகியல் செல்வமானா அதுவும் கொடுத்துருவார் ராமானுஜர், அவருக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதை விட பெரிய செல்வமே கொடுப்பாராம். என்னன்னா கைங்கரிய ஸ்ரீ என்ற செல்வம். ஏன்னா லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகான்னு ராமாயணத்தில் பார்க்கிறோம். லக்ஷ்மணனுக்கு ஏன் லக்ஷ்மணன்னு பேருனா அவன்கிட்ட லக்ஷ்மி செல்வம் இருக்கான். என்ன செல்வம்னா ராமனுக்கு தொண்டு செய்தல் என்ற செல்வம். அது போல ராமானுஜதாசராக ஆயிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த பூமியில் வாழும் போதும் பகவானுக்கு கைங்கரியம்.
இந்த பிறவி முடிந்தவாறே நேரா வைகுண்டம். நமக்கு பாஸ்போர்ட் விசா எல்லாம் ராமானுஜர் வாங்கி வச்சிருக்கார். ஸ்ட்ரெயிட்டா வைகுண்டம் தான். அங்க போய் நிரந்தரமா பகவானுக்கு கைங்கரியம். அப்போ கைங்கரியம்ங்கிற செல்வத்தை பூர்த்தியா கொடுத்துட்டார். ஆறு விஷயம் கிடைச்சுடுத்தா. பொருந்திய தேசும், நம் தேஜஸை பார்த்தே மற்றவர் வீழ்ந்து போகும்படியான அந்த தேஜஸை கொடுப்பார் ராமானுஜர். பொறையும் இன்ப துன்பங்களை சமமாக பொறுத்து கொள்ளும் தன்மையும், திரளும் கைங்கரியம் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஆற்றலும், அப்புறம் புகழும் ஆத்ம குணங்கள் நற்பண்புகள் எல்லாம் கொடுப்பார். அப்புறம் நல்ல திருந்திய ஞானமும் ஆச்சாரியன் மூலம் பெறக்கூடிய ஆன்மீக ஞானமும், செல்வமும் கைங்கரியமாகிய செல்வமும் சேரும். நாம தேடி போலையா சேரும், அதெல்லாம் நம்மள வந்து சேருமா? எப்போ வந்து சேரும்னா ராமானுஜர் திருவடிகளை பணிந்தால் போதும். எப்பேற்பட்ட ராமானுஜர்? செருகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்து எடுத்து அளித்த ராமானுஜர் என்ன பண்ணார்னா, கலியுகத்தால் உலகமே துன்புற்று கொண்டிருந்தது. அந்த காலத்துல ராமானுஜர் அவதாரம் பண்ணி இந்த பூமியையும் பூமியில் உள்ள மக்களையும் காத்தார். எப்படிப்பட்ட கலி? செரு கலியால். செருனா இம்ச பண்ணக்கூடிய அழிக்கக்கூடியன்னு அர்த்தம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற ஆண்டாள் பாடினா இல்லையா, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, அதாவது துன்புறுத்தி ஹிம்ச பண்ணி ராவணனை அழித்தாங்கிறது தாத்பரியம். அது போல கலி என்ன பண்றதுனா செரு கலியால் இந்த பூமியையே போட்டு துன்புறுத்துமா. விஷ்ணு புராணத்துல பராசர முனிவர் சொல்றார், கலியுகத்துல எதுவுமே இருக்க வேண்டிய முறையில இருக்காது. விவாகோன கலவு தர்மாத்து, கலியுகத்துல தர்மப்படி கல்யாணம்ங்கிறதே நடக்காது. அப்புறம் ந சிஷ்ய குரு சம்ஸ்திதிஹி, குரு சிஷ்யன்கிற உறவும் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்காதான், எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி எல்லாம் இருக்கும். சிஷ்யன் எப்படி நடந்துக்க கூடாதோ அப்படி எல்லாம் இவன் நடந்துப்பான், அந்த பக்கமும் அப்படி இருக்கும். ந தாம்பத்திய கிரமோ நைவ, அது போல தாம்பத்தியத்துக்கும் ஒரு வரையறை கிரமம் எதுவுமே இருக்காது. வன்னி தெய்வாத்மக கிரமஹா, ஒரு அக்னி வச்சு உபாசனை பண்ணணும் அல்லது ஒரு அக்னி காரியம் யாகம் பண்ணணும், இதுக்கும் கிரமம் இருக்காது. அப்ப எல்லாமே எப்படி இருக்கும்னா அந்த கிரமத்துக்கு முன்னாடி ஆ போட்டுக்கோங்க, அப்படித்தான் எல்லாமே இருக்குமா. அதனால செரு கலியால் இப்படிப்பட்ட துன்புறுத்தக்கூடிய கலியுகம்னு பராசர முனிவரே குறிப்பிடுகிறார். அந்த செரு கலியால், துன்புறுத்தும் கலியாலே வருந்திய ஞாலத்தை, வருந்துதல்னா கஷ்டப்படுதல்னு அர்த்தம். வருந்திய ஞாலத்தை, இந்த பூமி, ஞாலம்னா பூமின்னு அர்த்தம். பூமி, பூமியில் உள்ள ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் வருந்தி துன்புற்று இருக்கிறார்கள். கலியுகம் அப்படி தர்மத்தையே கெடுத்து பூமியையே துன்புறுத்தி வருகிறது. அந்த ஞாலத்தை, பூமியையும் பூமியில் உள்ள உயிர்களையும் வன்மையினால் வந்து எடுத்து அழித்த ராமானுஜர் வந்து என்ன பண்ணார்னா, வன்மையினால், வன்மையினா வள்ளல் தன்மை, கருணைன்னு அர்த்தம். வன்மையினால் தன்னுடைய கருணையினாலே வந்து ஆதிசேஷன் பூமிக்கு ராமானுஜராக வந்து அவதாரம் பண்ணி எடுத்து, எடுத்துனா மேலே உயர்த்தின்னு அர்த்தம். அதர்மம்ங்கிற குழிக்குள்ள எல்லாரும் விழுந்து கிடந்தோம். ராமானுஜர் என்ன பண்ணார்னா வன்மையினால் வந்து எடுத்து அப்படியே மேல தூக்கினாராம். தூக்கினதோடு நிக்கல, அழித்த, அழித்தனா காப்பாற்றியேன்னு அர்த்தம். அப்ப வன்மையினால் தன் கருணையாலும் வள்ளல் தன்மை தாராள மனத்தாலும் வந்து நம்மை தேடி வந்து எடுத்து நம்மை மேலே உயர்த்தி அழித்த நம்மை காத்து கொடுத்தவர் ராமானுஜர். இந்த இடத்துல வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுறார், ராமானுஜர் நம்மை காற்று காப்பாற்றியதற்கு சிறந்த உதாரணம் எதுன்னா திருக்கோட்டியூர் நம்பியிடம், இங்க வியாக்கியானத்துல உள்ளபடி சொல்கிறேன், குரு பரம்பரையில் உள்ளபடி சொல்கிறேன், நீங்க வேற விதமா எங்கேயாவது கேட்டா தயவு செஞ்சு அடியன்ட்டு அந்த கேள்வியை கேட்க வேண்டாம். யார் வேற மாத்தி சொன்னாலும் அவள்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அடியன் இப்ப ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டேன். குரு பரம்பரா பிரபாவம், அது போல மணவாள மாமுனிகளுடைய முமுட்சுப்படி வியாக்கியானம், இங்கே பிள்ளைலோகம் ஜீயருடைய ராமானுஜ நூற்றந்தாதி வியாக்கியானம். இதுல ஆச்சாரியர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்களோ அதைத்தான் அடியன் சொல்கிறேன். அதனால இதை நாங்க வேற விதமா கேட்டிருக்கோமே, அது எப்படி உருவானது அப்படின்னு நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைத்தால் உங்களுக்கு வேற விதமாக சொன்னவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அடியன் பிரமாணம் இப்பவே கொடுத்துட்டேன். என்னன்னா, திருக்கோட்டியூர் நம்பியிடம் சரம ஸ்லோகத்தின் பொருளை கேட்பதற்காக பதினெட்டு முறை நடந்து சென்றார் ராமானுஜர். பகவத்கீதையில பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம், சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா என்ற அந்த ஸ்லோகம். இதன் ஆழ்பொருளை அறிய வேண்டும் என்பதற்காக ராமானுஜர் திருக்கோட்டியூர் நம்பி என்ற ஆச்சாரியனை நோக்கி செல்கிறார். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூர் வரை நடந்தே சென்றார். ஆனா அந்த திருக்கோட்டியூர் நம்பி அவ்வளவு எளிதில் உபதேசிப்பதாக இல்லை. ஏதேதோ காரணம் சொல்லி ராமானுஜரை திரும்ப திரும்ப அனுப்புறார். பதினேழு முறை ராமானுஜர் நடந்து போயிட்டு நடந்து போயிட்டு வந்தார். அவர் உபதேசிக்கல. பதினெட்டாவது முறை ராமானுஜர் போன போது இந்த சரம ஸ்லோகத்தின் பொருளை உபதேசிக்கிறார். பகவானே கதின்னு அவன் திருவடியில சரணாகதி பண்ணணும். அப்படி பகவானே கதின்னு அவன்கிட்ட சரணாகதி பண்ணிட்டா நம் பாபங்களை போக்கி பகவான் ரட்சிப்பான்னு இன்னும் பல ஆழ்பொருளை எல்லாம் இந்த ஸ்லோகத்துக்கு உபதேசம் பண்ணார் திருக்கோட்டியூர் நம்பி. உபதேசம் பண்ணிட்டு ராமானுஜர்கிட்ட சொன்னார், நான் உனக்கு இத்தனை தடவை அலைய விட்டுத்தானே உபதேசம் பண்ணேன், உங்ககிட்ட யாராவது கேட்க வந்தாலும் நீ இவ்வாறே அலைய வச்சு அப்புறம் தான் உபதேசம் பண்ணணும்னார். எல்லாம் சரி சரின்னு கேட்டுட்டு ராமானுஜர் நேரா, மீண்டும் சொல்கிறேன், சாஸ்திரங்கள்ல ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காளோ அதை அடியேன் சொல்றேன். திருக்கோட்டியூர்ல தெற்காழ்வான் சந்நிதின்னு ஒரு நரசிம்மர் சந்நிதி உள்ளது. அந்த நரசிம்மர் சந்நிதிக்கு வந்தார் ராமானுஜர். அங்கே விருப்பமுள்ள அடியார்கள் எல்லாரையும் கூப்பிட்டார். எல்லாரையும் கூப்பிட்டு இந்த சரம ஸ்லோகத்தின் ஆழ்பொருள் திருக்கோட்டியூர் நம்பியிடம் இருந்து அடியேன் கேட்டேன், இதோ உங்களுக்கும் சொல்கிறேன்னு சொல்லி அவளுக்கெல்லாம் அந்த அர்த்தத்தை சொல்லி, அதனால நீங்க எல்லோரும் சரணாகதி பண்ணுங்கள், சரணாகதி பண்ணா நீங்க மோட்சம் போயிடலாம்னு சொல்லி அந்த அடியார்கள் அத்தனை பேருக்கும் ராமானுஜர் உபதேசம் பண்ணிட்டார். இந்த செய்தி கேள்விப்பட்டு கோபத்தோடு திருக்கோட்டியூர் நம்பி வந்தாராம். இந்த அர்த்தத்தை பரீட்சிக்காம உபதேசம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன், நீ என்னம்மா இத்தனை பேருக்கும் சொன்ன, தகுதி பார்க்காம எப்படி சொன்னேன்னு கேட்டார். ராமானுஜர் சொன்னாராம், அடியேன் தகுதி பார்க்காம உபதேசிக்கல, ஆனால் தகுதிக்காக ஏதேதோ பெரிய பெரிய கிரைட்டீரியாலாம் வச்சா ஆன்மீகத்துக்கு பக்தர்களே வரமாட்டார்கள். அதனால ஆசையே தகுதியாக வைத்தேன். இவ அத்தனை பேரும் பெருமாளை அடையணும்னு ஆசைப்படுறா, கண்ணன்னு சொன்னா கண்ணுல இருந்து கண்ணீர் விடுறா, அப்ப இதுக்கு மேல என்ன தகுதி வேணும், அதனால உபதேசம் பண்ணிட்டேன், ஆசைதான் தகுதின்னாரா ராமானுஜர். திருக்கோட்டியூர் நம்பி கேட்டார், அப்படி இல்லப்பா, குருவின் வாக்கை நீ மீறிட்ட, குருவின் வாக்கை மீறி உபதேசம் பண்ண உனக்கு நரகம் தான் கிடைக்கும்னார். ராமானுஜர் சொன்னாரா, பரவாயில்லை, இத்தனை பேர் முக்தி அடைவார்னா அதுக்காக அடியன் ஒருத்தன் நரகம் போனாலும் பரவாயில்லை என்றாரா ராமானுஜர். அவர் கருணையை கண்டு வியந்து திருக்கோட்டியூர் நம்பி எம்பெருமானாரே, பெருமாள் எம்பெருமானை விட கருணை மிக்க எம்பெருமானாரே நாராம். அப்போ அந்த கருணையாலே வன்மையினால் வந்து எடுத்து அளித்த. அப்போ அந்த அர்த்தங்களை ராமானுஜருக்கு முன்னாடி இருந்தவாள்லாம் ஒரு ஆச்சாரியன் ஒரு சிஷ்யன், ஒரு ஆச்சாரியன் ஒரு சிஷ்யன்னு ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர். ஆனா ராமானுஜர் தான் வந்து நான் ஒருத்தருக்கு தான் சொல்லுவேன், அவர் ஒருத்தருக்கு தான் சொல்லுவார்னா சம்பிரதாயம் எப்படி வளரும், பக்தி எப்படி வளரும், பெருமாளை எப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க முடியும், எல்லா ஜனங்களும் எப்படி உய்வடைய முடியும்? அப்ப வன்மையினால் அந்த தாராள மனசால ஆசை உடையோர் அத்தனை பேருக்கும் உபதேசிக்கிறேன்னு உபதேசித்தார். அப்ப வந்து எடுத்து எல்லாரையும் மேல உயர்த்தி விட்டார். அதுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் ஒருத்தருக்கு மட்டும் கை கொடுத்து உயர்த்துவார்கள். ராமானுஜர் தான் எக்குலத்தவராக இருந்தாலும் ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் கை கொடுத்து மேலே உயர்த்துகிறேன் என்று அவர்களை எல்லாம் உயர்த்தி அழித்த எல்லாரையும் காப்பாற்றவும் செய்தார். காப்பாற்றி பெருமாள் திருவடியிலையும் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்படி காப்பாற்றிய அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே. அருந்தவன் அதாவது அருமையான தவம், செய்வதற்கரிதான ஒரு தவம், அந்த தவத்தை புரிந்த எங்கள் இராமானுசர், எங்களை காக்க வந்த ராமானுஜர், எங்கள் ராமானுஜர், அந்த அபிமானத்தோடு சொல்ல வேண்டாமா? அதனால அருந்தவன், அருமையான தவம் புரிந்த. அது என்னப்பா அருமையான தவம் என்றால் என்னன்னா, இங்க வியாக்கியானம் பண்றார். வேதம் சொல்றது தஸ்மாத் ஞாசகா ஏஷாம் தபஸ் தபசாம் அதிரிக்தமாகுஹு. உலகத்திலேயே சிறந்த அருந்தவம் எதுன்னா சரணாகதி தான் அரிய தவம். அப்ப அந்த அருந்தவன் என்றால் நமக்காக பங்குனி உத்தர நன்னாள்ல ஸ்ரீரங்க நாச்சியாரை முன்னிட்டு கொண்டு நம்பெருமாள் திருவடியில சரணாகதி பண்ணி தன்னுடைய திருவடி சம்பந்தம் கொண்ட அத்தனை பேருக்கும் மோட்சம் வேணும்னு நமக்காக சரணாகதி பண்ணி காமிச்சாரே பெருமாள்கிட்ட, அவர் தான் இந்த அருந்தவன், இந்த அரிய தவமாகிய சரணாகதியை செய்த எங்கள் ராமானுசன். ஏன்னா எங்களுக்காக சரணாகதி பண்ணார். அப்போ நம்ம அத்தனை பேருக்கும் பெருமாள் தாயார் மோட்சம் கொடுக்கணும்னு கத்தியத்திரயம் சொல்லி பெருமாள் தாயார்ட்ட சரணாகதி பண்ணி நமக்காக வரத்தை வாங்கி வச்சுட்டார். மணவாள மாமுனிகளும் இந்த அரங்கத்து இனிதிருநீ என்றரங்கர் எந்த எதிராசர்க்கு இந்த வரம் சிந்தை செய்யில் நம்மதன்றோ நெஞ்சமே நற்றாதை சொம்புதல்வர் தம்மதன்றோ தாயமுறைதான்கிறார். நமக்காக ஒரு தந்தை சொத்து சேர்த்து வைப்பது போல நமக்காக சரணாகதி பண்ணி மோட்சம்ங்கிற சொத்தையே வாங்கி தயாரா வச்சிருக்கார் ராமானுஜர் என்று மணவாள மாமுனிகள் அனுபவிக்கிறார். அப்போ அருந்தவன் நமக்காக சரணாகதிங்கிற அரிய தவத்தை அனுபவித்த அதை அனுஷ்டித்த எங்கள் ராமானுசன், எங்களை காக்க வந்த ராமானுஜர், அந்த ராமானுசனை அடைபவர்க்கே, யாரெல்லாம் ராமானுஜரை வந்து அடைகிறார்களோ அவர்களுக்கே பொருந்திய தேசுங்கிற தேஜஸ், பொறை என்ற சமமாக பார்க்கக்கூடிய அந்த தன்மை, அப்புறம் திரள்னு சொல்லக்கூடிய கைங்கரியம் பண்ணக்கூடிய ஆற்றல், புகழ்னு சொல்லக்கூடிய ஆத்ம குணங்கள், திரு நல்ல திருந்திய ஞானம்னு ஆச்சாரியன் மூலம் பெறும் ஆன்மீக ஞானம், செல்வம்னு சொல்லக்கூடிய கைங்கரியம், இது அத்தனையும் ராமானுஜர் அருளாலே கிடைக்கும் என்பதுதான் இந்த பாசுரம். ஆக யாரெல்லாம் கலியுகத்தாலே துன்புற்ற இந்த உலகத்தை தன் கருணையால் வந்து மீட்ட சரணாகதிங்கிற அரிய தவத்தை நமக்காக அனுஷ்டித்த அந்த ராமானுசர் அவர் திருவடிகளை வந்து பணிகிறார்களோ அவர்களுக்கு தேஜஸ், பொறுமை, ஆற்றல், புகழ்னு சொல்லக்கூடிய ஆத்ம குணங்கள், நல்ல திருந்திய ஞானம், அத்தோடு கைங்கரியம்ங்கிற செல்வம் ஆறும் கிடைக்கும். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செருகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்து எடுத்து அளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் brilliance, forbearance, efficacy, fame, great wisdom and wealth will come to the people who resort to Ramanuja, who rescued the universe which suffered due to the evil Kali என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், ராமானுஜர் ஆதிசேஷ வடிவம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவருக்குள்ள இன்னொரு வடிவமும் இருக்காம். அது என்ன வடிவம்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். செருகலியால் வருந்திய ஞாலத்தை வண்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் ராமானுசனை அடைபவர்க்கே. செருகலியால் வருந்திய ஞாலத்தை வண்மையினால் வந்தெடுத்து அளித்த அருந்தவன் எங்கள் ராமானுசனை அடைபவர்க்கே.